இது நம்ம தோட்டத்தில் இருக்க சீத்தா மரங்கள் தாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய சீத்தா மரங்கள் இருக்குது. அது வேலிக்கு வேலிக்கு நிறைய மரங்கள் வச்சுருக்கோம். இதில் இப்போதைக்கு நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. இன்னும் பழுக்கலை, காய்களாக தான் இருக்குது. இதில் பொதுவாக வந்து நம்ம சீத்தா மரங்கள் வந்து பழங்கள் நம்ம பார்க்கவே முடியாது, அரிதாக தான் பார்க்க முடியும். ஏன்னா வந்து இந்த காய்கள் வந்து செங்காயாக இருக்கும்போதே அணில் பிள்ளை பறவைகள் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள், உச்சிக்கிளையில் ஒரு அணிப்பிள்ளை வந்து அந்த பழங்களை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த காய்கள் வந்து கனியறதுக்கு முன்னவே அந்த ஸ்மெல் வந்துடும். அந்த ஸ்மெல் வந்து அணிப்பிள்ளைக்கும் இல்லை இந்த பறவைகளுக்கும் தெரிஞ்சு அது எல்லாத்தையும் கொத்தி சாப்பிட்ருவாங்க. நம்ம அதனால் வந்து எப்பயுமே சீத்தா மரங்கள் வந்து காய்கள் வந்து செங்காயாக பறிச்சுறது நல்லது. ஸோ அதனால் நான் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க செங்காய் எல்லாத்தையுமே நம்ம பறிச்சிட்ருக்கேன். இது நம்ம செங்காய் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா வந்து நல்லா டார்க்கான பச்சையிலேருந்து இளம் பச்சையாக மாறும், கொஞ்சம் மஞ்சள் நிறம் ஓடின மாதிரி இருக்கும். இந்த காய்களை நீங்கள் பறிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கும். நான் எல்லா காயும் பறிச்சுட்டேன். பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே வந்து பிஞ்சு காய்கள். இந்த காய்களை பறித்து வச்சு நீங்கள் 2 நாள் அரிசி பாத்திரத்துலையோ இல்லை வந்து நீங்கள் பானையிலையோ போட்டு வச்சிங்கன்னா வந்து பழங்கள் 2 நாளில் பழுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். இது போல் இயற்கையான வீடியோ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.